ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பாருங்க, இப்போ தோட்டம் பார்த்துட்ருக்குறோம். மிளகாய் செடி, மிளகாய் செடி பார்த்துட்ருக்குறோம் பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த ஏரோப்ளேன் வேறு கர்ற முருன்னு சவுண்டு கேட்குது. நம்ம பேசுகிறது கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எந்த பக்கம் வந்தோம்னா கம்மங்காடு பார்த்துருக்கிறீங்களா? கம்மங்காடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்காடு. இதுதான் கம்பு பாருங்க. கம்பு பார்த்துங்க. கம்பு பார்க்காதவங்கெல்லாம் கம்பு பார்த்துக்குங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கம்பு பார்த்துக்குங்க. முக்கிய உணவகம், உணவு கம்பு, கம்புக்காடு பார்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்புக்காடு. இந்த பக்கம் வந்தோம்னா அங்கே ஒரு மாடு நிற்கிது பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். அங்கே ஒரு மாடு ஒன்று நிற்கிது பாருங்க, தெரியுதுங்களா? மாடு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லாம் நிறையா செடி கொடிகள் நிறைய இருக்குது, தென்னை மரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அப்டேட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.